நாங்கள் சப்பாத்திக்கு வச்சுருக்கோம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எஸ்டிவி கிச்சன்ஸில் பச்சை மொச்சை பண்ண போகிறோம். அது வந்து ஆல்ரெடி வேக வச்சு வச்சுருக்குறோம். காஞ்ச மொச்சை கிடையாது, பச்சை மொச்சை பண்ண போகிறோம். அதுக்கு கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு கொஞ்சம் சோம்பு போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் வெள்ளைப்பூண்டு போட்டுக்கலாம். தட்டி வச்சுருக்கிறேன், ஃபுல் பூண்டு தட்டி வச்சுருக்கிறேன். ஏன்னா மொச்சை வந்து கொஞ்சம் வாயு அதிகமாக இருக்கிறனால பூண்டு சேர்த்திக்கிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். நீங்கள் எல்லா வெரைட்டி மீல்ஸுக்கும் பண்ணிக்கலாம், இதுக்கும் பண்ணிக்கலாம். ரசம், சப்பாத்தி அந்த மாதிரி சாதத்துக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள், பூண்டு நல்லா தட்டி போட்டிருக்கேன். நாட்டு பூண்டு தான் போட்டிருக்கேன். அடுத்தது பெரிய வெங்காயம் நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். 3 பெரிய வெங்காயம். இது நல்லா வதக்கி விட்டுக்குங்க. லைட்டாக உப்பு வேணால் போட்டுக்குங்க, சீக்கிரம் வதங்கணுன்னா. கொஞ்சம் சீக்கிரம் வதங்குறதுக்காக கல் உப்பு கொஞ்சம் போட்டுக்கிறோம். நல்லா வதக்கிக்குங்க. நீங்கள் வேணால் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வேணாலும் சேர்த்திக்குங்க. இல்லைன்னா நாங்கள் வெறும் பூண்டு மட்டும் போதுன்னா பூண்டு மட்டும், இஞ்சி பூண்டு சேர்த்திக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், நல்லாயிருக்கும். ஒரு சாம்பார் சாதம் பண்ணுறீங்கன்னு அதுக்கு யூஸ் ஆகும். சப்பாத்திக்கு பண்ணிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து காரைக்குடி ஸ்டைலில் தான் நிறையா பண்ணுவாங்க. பச்சை மொச்சை பண்ணுவாங்க, காஞ்ச மொச்சையும் பண்ணலாம். காஞ்ச மொச்சைனா ஊற வச்சு பண்ணணும், பச்சை மொச்சைனா உடனே வாங்கி இம்மீடியட்டாக பண்ணுற மாதிரி இருக்கும். சீசன் கிடையாது, பட் வாங்கி உரித்து பண்ணுங்க. என்னடா பச்சை மொச்சை சொன்னாங்க, எங்கேயும் கிடைக்கலையே அப்படிங்கிற மாதிரி நினச்சிக்கூடாது. கருவேப்பிலை போட மறந்துட்டேன், அதனால் கருவேப்பிலை போடுறேன். வெங்காயத்தை நல்லா நீள நீளமாக கட் பண்ணி போட்டிங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்தது தக்காளி வந்து ஸ்லைஸாக கட் பண்ணிக்கிறேன். ரெண்டே ரெண்டு தக்காளி தான் போடுறோம். தக்காளி அதிகமாக போட்டிங்கன்னா டேஸ்ட் கம்மியாயிரும். தக்காளி கம்மியாக போடுங்க. நான் தக்காளி கம்மியாக தான் போட்டுக்கிறேன். சின்ன சின்ன தக்காளி தான் போட்டுருவேன். ரெண்டே ரெண்டு தக்காளி மட்டும். தக்காளி நல்லா மசிஞ்சிரட்டும். அடுத்தது அதுக்கு தேவையான பொருள் என்னவோ அது தக்காளி நல்லா இதாகுது, தக்காளி மசிய போகுது. அடுத்தது அதுக்கு தேவையான பொருள் என்ன போகிறோம் பார்த்து இங்கே பாருங்கள், நல்லா மசிஞ்சிருச்சு தக்காளி. இந்த பக்குவத்தில் இருக்கட்டும். அடுத்தது இதுக்கு தேவையான பொருள் என்னன்னு போட்டுடலாம். பாருங்கள், தக்காளி, பூண்டு, கருவேப்பிலை எல்லாம் மசிஞ்சிருச்சு, நல்லா வதங்கிருச்சு. அடுத்தது ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், 1 டீஸ்பூன் மல்லித்தூள், 1 டீஸ்பூன் மிளகாத்தூள் போடுறோம். லைட்டாக கரம் மசாலா தூள் போட்டுடலாம். உப்பு காரம் உங்கள் தேவைக்காக யூஸ் பண்ணிக்கங்க. நல்லா வதக்கிக்கலாம். பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா வதக்கிங்க. நான் ஆல்ரெடி மொச்சையை நான் 3-4 விசில் விட்டு எடுத்து வச்சுருக்கேன். அது இதோடு மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் அரை டம்ளர் தண்ணி ஊற்றிட்டு ஒரு 1/2 அன் ஹவர் மூடி வச்சிங்கன்னா, சிம்மில் வச்சிங்கன்னா மொச்சை ரெடி ஆயிரும். வேக வச்சு எடுத்து மொச்சையை பண்ணிட்டிங்கன்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இங்கே பாருங்கள், கலர் பார்க்குறக்கே நல்லாயிருக்கு. நாங்கள் வந்து வீட்டு மிளகாத்தூள் தான் யூஸ் பண்ணிக்கிறோம். அதனால் கலர் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். இதுவே கடை மிளகாத்தூள்னால் கலர் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அடுத்தது மொச்சையை போட்டுடலாம். வெங்காயம், தக்காளி எல்லாம் வதங்கிடுச்சு. அடுத்து நம்ம போட்ட மசாலா அனைத்தும் எல்லாமே வதங்கிருச்சு. மொச்சை ஆல்ரெடி வேக வச்சு வச்சுருக்கேன்னு சொன்னேன், அது இதில் போட்டுடலாம். 4 விசில் விட்டு எடுத்து வச்சுருக்கேன், இதோட போட்டுடலாம். வெங்காயம் தக்காளியோடு மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ வெங்காயம் தக்காளி இதோட மிளகாத்தூள், மல்லித்தூள், கரம் மசாலா தூள் எல்லாம் போட்டிருக்கிறதில்ல, அதனால் அதோட மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், எல்லாம் மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றி ஒரு 50 மினிட்ஸ் ஹையில் வச்சு வேக வச்சு எடுத்தால் மொச்சை ரெடி ஆயிரும். 50 மினிட்ஸ் கழித்து எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ அரை டம்ளர் தண்ணி ஊற்றிடலாம். அவ்வளோதான். ஏன் ஆல்ரெடி வேக வச்ச மொச்சைக்கு எதுக்கு நான் தண்ணி ஊற்றுறீங்கன்னு யோசிக்காதீங்க. இந்த காரம் உப்பு எல்லாம் பிடிக்கணும்ல மொச்சையில், அதனால தான் தண்ணி ஊற்றி வேக வைக்கிறோம்.
உப்பு காரம் பார்த்துக்குங்க. இப்போ ஒரு 15 மினிட்ஸ் ஹையில் வச்சு மூடி வச்சிடலாம். மூடி வச்சுருவோம். மொச்சை ரெடி ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்த்தலாம். இங்கே பாருங்கள், செமி ட்ரையாக இருக்குது. ஃபுல் ட்ரையாக இல்லாமல் கிரேவியாகவும் இல்லாமல் செமி ட்ரையாக இருக்குது. நீங்கள் சாதம், சப்பாத்தி, வெரைட்டி மீல்ஸு, சப்பாத்தி வச்சு சாப்பிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். நாங்கள் சப்பாத்திக்கு வச்சுருக்கோம். நீங்களே செஞ்சு சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.